Welcome to Sri Samayal. இன்னைக்கு வெஜிடபிள்லாம் சேர்த்து ஒரு சேமியா உப்புமா தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் சேமியா எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ சேமியா ஒரு நல்லா அஞ்சு நிமிஷம் வறுபட்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சேமியாவை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு. இப்போ ஒரு வெ ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். பொடியாக இல்லை, சாரி, நீட்ட நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஒரு சின்ன கேரட்டை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பட்டாணியை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம் நம்ம. கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ காய்கள்லாம் நல்லா வதங்கியிருக்கு. ஒரு கிளாஸ் சேமியாவுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. சேமியாவை நம்ம கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சுடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ சேமியா நல்லா வெந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை மேலே தூவிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான சேமியா உப்புமாவும் தேங்காய் சட்னியும் ரெடியாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.